ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அஷ்டமி என்பது பைரவருக்குரிய வழிபாட்டு தினமாகும். மாதந்தோறும் 2 அஷ்டமி திதிகள் வந்தாலும் தேய்பிறை அஷ்டமியிலேயே அதிகமானவர்கள் விரதமிருந்து வழிபடுவது உண்டு. இந்த நாளில் கால பைரவரை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்று ராகு காலத்தில் விளக்கேற்றி வைத்து செவ்வரளி மாலை சூட்டி வழிபட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி நாளில் சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் செய்தால் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. கால பைரவரை வழிபடுவதற்கான புனித விரதம் காலாஷ்டமி. இந்த ஆண்டு சித்திரை தேய்பிறை அஷ்டமி விரதம் இன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த புனித நாளில் எதிர்மறை எண்ணங்களையும் தடைகளையும் நீக்கக்கூடிய 5 பரிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ண பட்சத்தில் வரும் அஷ்டமி திதியில் மாசி காலாஷ்டமி வருகிறது. இந்த புனித நாளில் பக்தர்கள் வீரருமான பாதுகாவலருமான சிவபெருமானின் வடிவமான கால பைரவரை வழிபடுகின்றார்கள். இந்து புராணங்களின்படி திரிசூலம் ஏந்தியவரும் நாய் வாகனத்தில் வருபவருமான பைரவர் தைரியம், பொறுமை, ஆன்மீக விழிப்புணர்வு ஆகியவற்றை குறிக்கின்றார். காலாஷ்டமி நாளில் பக்தர்கள் விரதமிருந்து தீய சக்திகளிடமிருந்து தங்களை பாதுகாக்க பைரவரை பிரார்த்தனை செய்கின்றார்கள். உங்கள் வியாபாரத்தை வெளிநாடுகளில் கொண்டு செல்ல விரும்பினால் காலாஷ்டமி அன்று பைரவர் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு 125 கிராம் முழு கருப்பு உளுந்தை பைரவருக்கு அர்ப்பணியுங்கள். அதிலிருந்து 11 தானியங்களை எடுத்து கருப்பு துணியால் மூடி உங்கள் அலுவலக லாக்கரில் வைக்கவும். ஒவ்வொரு தானியத்தையும் மூடும்போது ஓம் கிரீம் பாதுகாய ஆபதுத்தராணாய குரு குரு பாதுகாய ஹரி ஓம் என்ற மந்திரத்தை பக்தியுடன் சொல்லுங்கள். வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் இருந்தால் காலாஷ்டமி அன்று கருப்பு நாய்க்கு கடுகு எண்ணெய் தடவி சப்பாத்தியை கொடுங்கள். எண்ணெய் தடவும் போது பைரவரை நினைத்து அறிவோம் பாதுகாய ஆபதுத்தாரானாய குரு குரு பாதுகாய அறிவோம் என்ற மந்திரத்தை 5 முறை சொல்லுங்கள். எந்த எளிய பரிகாரம் பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கவும் உதவும். காலாஷ்டமி விரதத்தில் சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் பைரவரின் ஆசீர்வாதம் பெறலாம். ஒரு சூழ்நிலையில் சிக்கி வெளியே வர முடியாமல் காலாஷ்டமி அன்று அரச மரத்திற்கு சென்று அதன் வேரில் தண்ணீர் ஊற்றுங்கள். பிறகு கோவிலுக்கு சென்று ஒரு பருத்தி நூலை வாங்குங்கள். அமைதியாக உட்கார்ந்து பைரவரை தியானித்து பைரவ மந்திரத்தை கூறுங்கள். இதன் மூலம் தெளிவு, பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் பிரச்சனைகளை சமாளிக்க வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்கள் வருமானத்தை அதிகரிக்க விரும்பினால் காலாஷ்டமி அன்று குளித்த பிறகு பைரவருக்கு முறையாக பூஜை செய்யுங்கள். அவருக்கு ஜிலேபி பிரசாதமாக படைத்து அவருடைய மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த பரிகாரம் செல்வத்தை ஈர்க்கவும் நிதி தடைகளை நீக்கவும் உதவும். எல்லாவற்றையும் பார்த்து பயமாக இருந்தால் காலாஷ்டமி அன்று பைரவர் பாதத்தில் ஒரு கருப்பு நூலை வைத்து பயத்தை போக்க பிரார்த்தனை செய்யுங்கள். 5 நிமிடங்கள் அந்த நூலை அங்கேயே வைத்து பைரவரின் மந்திரத்தை சொல்லுங்கள். 5 நிமிடங்கள் பிறகு அந்த நூலை எடுத்து உங்கள் வலது கணுக்காலில் கட்டிக்கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் பயத்தை போக்கி பைரவரின் பாதுகாப்பையும் தைரியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.